இப்போது நம்ம ஒரு சிறுகதை பார்க்கலாம். மன்னர் காசி வந்து தன்னோட நாட்டு மக்களை பக்கத்து நாடுக்கு செல்ல எப்பவுமே அனுமதிக்கவே மாட்டார். ஏன் அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்து நாட்டு மன்னர்கள் எப்பவுமே ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஒரு நாள் எல்லோரும் சேர்ந்து மன்னர் காசியை பார்க்கவே வந்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அரண்மனையில் வழக்கு ஒன்று விசாரணையில் இருந்துச்சு. அந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதியவர் ஒருவர் வந்து நிலத்தை ஒரு இளைஞனுக்கு விற்று விட்டுட்டாரு. வாங்கியவன் உழுத போது பொற்காசுகள் நிறைஞ்ச பண புதையலாக அவனுக்கு கிடைச்சிருக்கு. அந்த இளைஞன் அதை வந்து முதியவரிடம் வந்து ஒப்படைச்சிட்டான். நிலத்தை விற்ற பின்பு அதில் உள்ள எல்லா பொருளும் உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாரு முதியவர். இல்லை இல்லை, நீங்கள் விட்டுறது நிலத்தையும் அதில் உள்ள மரங்களையும் மட்டும்தான், பொன்னை அல்ல அப்படின்னு சொல்கிறான் அந்த இளைஞன். மன்னர் அவர்களிடம், சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் 6 மாதம் வெளிநாடு போயிட்டு வாங்க, பிறகு நான் தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா பக்கத்து நாட்டு மன்னர்கள் எல்லாம் நம்ம காசி மன்னரை பார்க்க வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களும் ஏன் பார்க்க வந்தோம் அப்படிங்கிற தங்களோட எண்ணத்தை வந்து தெரிவித்தாங்க. அப்போ வந்து காசி மன்னர் வந்து அவங்களையும் 6 மாதம் கழிச்சு வந்தால் உங்களுக்கு உண்மை புரியும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு. 6 மாதம் கழிஞ்சது. அப்போ எல்லாரும் அரண்மனையில் கூடினாங்க. அப்போ முதியவரும் இளைஞனும் ஒரே குரலில் மன்னரிடம் என்ன சொன்னாங்கன்னா, மன்னா, பொற்பானை எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதை பார்க்க வந்த மன்னர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். என்னடா முதல்ல வந்து 2 பேருமே வேணான்னு சொன்னாங்க, இப்போ 2 பேருமே சேர்ந்து வேணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ஆச்சரியத்தோட மன்னர் காசியை பார்க்குறாங்க. அப்போ மன்னர் காசி என்ன சொல்கிறாரு மற்ற மன்னர்களை பார்த்து அப்படின்னா, என் நாட்டு மக்களை வந்து நான் சூதுவாது தெரியாமல் வாழ கற்றுக் கொடுத்துள்ளேன். மற்ற நாடுகளில் இந்த வழக்கம் வந்து சுத்தமாக இல்லை. இவர்கள் அங்கே போனதும் அங்குள்ள பழக்க வழக்கத்தை கற்றுட்டு வந்துட்டாங்க. இதனால தான் என்னோட நாட்டு மக்களை வெளிநாடுகளுக்கு நான் அனுப்புறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, நம்மை சுற்றி நல்லவர்கள் இருந்தால் அவர்களோட நல்ல குணம் நம்மையும் தொற்றிக்கொள்ளும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து.